வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். இந்த பெட்ஸ் வளர்க்குறதுல சிலர் வந்து ஏன் ஏன் நிறைய பேர் வந்து நாய் வளர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து பூனையை விரும்பி வளர்ப்பாங்க. இப்போ இந்த பூனையை வளர்க்கலாமா வீட்டில்? பூனை வந்து அபசகுனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே, ஆனால் ஏன்னா பூனை குறுக்க வச்சுன்னா பூனையை மடியில் கட்டிக்கிட்டு அப்படி நிறையா பழமொழிகள்லாம் உண்டு நம்ம ஊரில். அப்போ பூனையை வீட்டில் வளர்க்கலாமா அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். இதுக்கு மனசு தான் காரணம். இன்னும் சொல்லணும்னா சிவப்பு கலரு டேஞ்சரை பண்ணுறோம். சைனாவில் பாருங்கள், ஃபுல்லாக சிவப்பு கலர் தான் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, அதே மாதிரி சைனீஸை பொறுத்த வரைக்கும் எடுத்துகிட்டா அந்த பூனைங்கிறத வந்து சுபசகுனம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. சரி, அவங்க எதையோ வச்சுருக்கட்டும். நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, பூனை வீட்டில் வளர்க்கலாமா? தாராளமாக வளர்க்கலாம். பூனை வளர்க்குறதுனால என்ன ஆகும், என்ன பிரயோஜனம் அப்படின்னா, சகுனத்தில் எடுத்துக்கிட்டால், அதாவது நிமித்த பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இவங்களுக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கிறதுக்கான அமைப்பு, நோன் பர்சனாக இருப்பாங்கங்கிற மாதிரியான அம்சம் அவங்க பூனை வளர்க்குறவங்களுக்கு.